Hi, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ நிறைய பேருக்கு பல் கட்டணும் அப்படின்னு இருக்கும். அந்த அந்த ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty thirty five to seventy plus வரைக்கும் இருக்கவங்களுக்கு தான் பற்கள் மேக்ஸிமம் இழந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க பல் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து கழட்டி மாட்டுற மாதிரி, இன்னொன்று வந்து பிரிட்ஜ் டைப்பு, மூணாவது மெத்தட் வந்து இம்ப்ளான்ஸ். இந்த மூணு முறையுமே அவங்கவுங்களோட இப்போ வந்து பல் கழட்டி மாட்டுறதுன்றது வந்து ரொம்ப வந்து அவங்களால அஃபோர்டே பண்ண முடியல, அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம வந்து கழட்டி மாட்டுறது போகலாம். மேக்ஸிமம் இப்போ யாரும் கழட்டி மாட்டுறது பண்ணுறது இல்லை. ரெண்டாவது பட்சத்தில் நம்ம வந்து ச பர்மனண்ட்டாக நம்மளுக்கு வேணும்னா க்ரௌன்ஸ்க்கு நம்ம போயிடலாம். க்ரௌன்ஸ் வந்து இப்போ ஒரு பல்லு மட்டும் வேர் சிகிச்சை பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு க்ரௌன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். பக்கத்து பல்லும் டேமேஜ் ஆயிருக்குன்னா ரெண்டு பல்லாக சேர்த்து கூட, இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துக்கவங்களுக்கு தெரியும், ரெண்டு பல்லுலேயும் சொத்தை இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பல்லையும் ரூட் கெனால் பண்ணிட்டு அது ரெண்டு பல்லுக்கும் கேப் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் கேப்ஸ் போட்டு உங்கள் பல்லை ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரிட்ஜுன்ற ஒரு மெத்தட் இருக்கு. ரெண்டு பல்லையும் குறைச்சிட்டு மூணு பல்லா அப்படியே வந்து பிரிட்ஜ் மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பர்மனண்ட்டாக இருக்கும், நீங்கள் வந்து நல்லாவே சாப்பிடலாம். மூணாவது மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம் இம்ப்ளான்ஸ். இம்ப்ளான்ஸ் பற்றி நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கு. இம்ப்ளான்ஸ் வந்து யார் யார் பண்ணலாம் அப்படின்னா யார் வேணாலும் இம்ப்ளான்ஸ் பண்ணலாம். என்னைய பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு மாசத்துலேருந்து ஆறு மாதம் வரையும் நம்ம வந்து இம்ப்ளான்ஸ் போட்டு வெயிட்டிங் பீரியட் நம்ம விட்டோம் அப்படின்னா நல்லா ஆறி பல்லு உள்ள போட்ட இம்ப்ளான்ட் வந்து சாரி போன்ஸ்குள்ளே போட்ட இம்ப்ளான்ட் வந்து எலும்போட சேர்ந்து உங்களுக்கு வந்து அந்த இம்ப்ளான்ட்ஸ் வந்து நல்ல ஒரு டென் அண்ட் மோர் இயர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பிளேட் வச்சு ஆக்சிடென்ட் ஆனால் தப்பாங்க, உள்ள வந்து ஆப்ரேஷன் பண்ணி உள்ள பிளேட் வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மெட்டீரியலை தான் நம்ம பண்ணுறோம். ஸோ பிளேட் வச்ச உடனே நம்ம நடக்க முடியாது இல்லையா? ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கொஞ்சம் பொறுமையாக நடப்போம். அப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போய் அதுக்கப்புறம் அந்த எலும்பு கூட்டின பிறகு நம்ம வந்து அந்த பிளேட்டை கூட திரும்ப எடுத்துருவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மெத்தடு தான் இம்ப்ளான்ஸும். நம்ம வந்து பல்லு இல்லாதவங்க அந்த அதே மாதிரி தான் இம்ப்ளான்ஸும் வந்து வாய்க்குள்ள போட்டோன்னே அது உள்ள உடனே வந்து நம்ம க்ரௌனை போட்டோம்னா அதுல லோடு அதிகமாகி அது கீழே எலும்போடு சேராம ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Three months minimum, maximum six months. இது வந்து இது ஃபாலோ பண்றவங்களுக்கு நாங்கள் நாங்களே பார்த்துருக்கோம், நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட் இருக்கும். அவங்க நல்லா எஃபிஷியண்ட்டாக சாப்பிட்றத நம்மளால பார்க்க முடியும். ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும், எனக்கு இம்மீடியட்டாகவே பல் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்குரிய இம்ப்ளான்ஸும் இருக்குது. பட் என்னோட அட்வைஸ் என்னன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ். இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற அட்வைஸ் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இம்ப்ளான்ஸ் போட்டுட்டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு விசிட் வந்து அந்த கேப் மாற்ற ப்ரொசீஜரையோ இல்லை கழட்டி மாற்ற பல் ப்ரொசீஜரையோ பண்ணுறது அட்வைசபிள். சக்ஸஸ் ரேட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களே வந்து சொல்வீங்க, இங்கே பண்ணோம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்வீங்க. ஸோ அதை தான் நான் எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். அதே மாதிரி இமீடியட் லோடிங் இம்ப்ளான்ஸும் இருக்கு, ஸோ அதுவும் நம்ம பண்ணுறோம். அது வந்து செகண்ட் ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதை தான் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இம்ப்ளான்ஸ் போட்ட பிறகு உள்ளே இருக்க அந்த ஹீலிங் ஸ்க்ரூவை அவுத்துட்டு அதுக்கு டாக்டர் வந்து அளவெடுத்து பல்லு செய்கிறதுக்கு அனுப்புவாங்க. இப்போ வந்து டென்ச்சராக இருந்தால் இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் பண்ணிக்கலாம். இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் வேணாம், டைரக்டாக வந்து இம்ப்ளான்ட் பண்ணுறதா இருந்தால் டைரக்டாக ஜஸ்ட் கேப் மாதிரி போடு, ஸ்க்ரூ டைப் கேப்பு, ரெண்டு மூணு கேப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது, அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட கிளினிக்கில் யார் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணுவாங்கன்னா நம்ம கிளினிக்கில் இம்ப்ளா இம்ப்ளான்டாலஜிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எங்களால் அந்த இம்ப்ளான்ட் வந்து சக்ஸஸ் ரேட் ஆகும், போன் லெவல் நல்லா இருக்குன்ற இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதுக்கு பேஷண்ட்க்கு வந்து அட்வைஸே பண்ணுவோம். ஒரு காம்ப்ரமைஸ்டாக இருக்கு, வச்சா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷம் வரும்னு எங்களுக்கு தெரியுதுன்னா நாங்கள் பேஷண்ட்க்கு, ஏன்னா because implants வந்து உங்களுக்கே தெரியும் காஸ்ட்லியானது. ஸோ அது வந்து பேஷண்ட்க்கு வந்து அட்வைஸே பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து பேஷண்ட் பே பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு உடனே உடஞ்சுது இல்லை இம்ப்ளான்ஸ் வந்துருச்சு அப்படின்னா பேஷண்ட் வந்து ரொம்ப அவங்க ஃபினான்ஷியலாகவும் லாஸ் ஆவாங்க, அவங்களுக்கு பல்லு வச்சும் இப்படி செலவு பண்ணியும் இதாயிடுச்சுன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி we won't recommend. உங்களுக்கு ஐடியலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம், நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இம்ப்ளான்ஸ் வந்து பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா வந்து அவங்கள்ட்ட ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அந்த பாக்கு போடுறது அந்த விஷயங்கள், ட்ரிங்க்ஸ், அதே மாதிரி ஸ்மோக்கிங், இந்த மூணு ஹேபிட்டும் இல் மேக்ஸிமம் இருக்காது பெண்களுக்கு. ஸோ அந்த ஹேபிட் இல்லாததுனால அவங்களுக்கு ஹீலிங் ப்ராசஸ் நல்லாயிருக்கும், இமீடியட்டாகவே நம்ம பண்ணிடலாம். சப்போஸ் வந்து ஆண்களாக இருக்காங்க, அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இம்ப்ளான்ஸ் பண்ணுறது பண்ணுறது அட்வைசபிள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த ஸ்மோக்லாம் பண்ணையில் கண்டிப்பாக வந்து இம்ப்ளான்ஸோட சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க பண்ணுறதே இல்லையா, ஸ்மோக் பண்ணுறவங்க யாருமே இம்ப்ளான்ஸ் பண்ணுவாங்க, சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்கும். இவ்வளோ வருஷம் வரும் அப்படின்னு நம்ம சக்ஸஸ் ரேட் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து பேஷண்ட்க்கு புரிய வச்சு அவங்களுக்கு பண்ணாதான் நம்மளால வந்து பேஷண்ட்க்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நான் இன்னொரு ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கண்ட்ரோல்டு சுகராக இருந்தால் நம்ம வந்து இம்ப்ளான்ட்ஸ் நம்ம பண்ணலாம். அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, அதே மாதிரி போன் லெவல் நல்லா இல்லை அப்படின்னாலும் சுகர் பேஷண்ட் நம்மளால பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் தான் காரணங்கள் இம்ப்ளான்ட்ஸ் பண்ண முடியாத போகிறதுக்கு. இம்ப்ளான்ட்ஸ் அப்போ சர்க்கரை வியாதி இருக்கவங்க யாருமே பண்ணுறது இல்லையா, பண்ணுவாங்க. கண்ட்ரோல்டு சுகர், போன் லெவல் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக இம்ப்ளான்ட்ஸ் சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கும் நம்ம பண்ணலாம், ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம பண்ணலாம். இது இதுதான் இந்த ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக வாங்க.
நம்ம வந்து அது என்னென்ன எப்படி பண்ணணும், உங்கள் வாய்க்கு எத்தனை இம்ப்ளான்ஸ் வேணுன்றத ஃபோனில் கேட்காதீங்க. டைரக்டாக வந்து எத்தனை இம்ப்ளான்ஸ் உங்கள் வாய்க்கு எங்கே போன் நல்லா இருக்குன்னு நம்மளுக்கு அதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை டெஸ்ட் பண்ணி எந் எந்த இடத்துல போன் இருக்கோ எத்தனை இம்ப்ளான்ஸ் வேணுன்றதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது ஓகேனா நீங்கள் அந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபோன்லேயே எவ்வளோ இம்ப்ளான்ஸ், எத்தனை இம்ப்ளான்ஸ் போடுறது அப்படின்னு நம்மளால ஃபோனில் சொல்ல முடியாது. டைரக்ட் கன்சல்டேஷன் கண்டிப்பாக தேவை ஃபார் இம்ப்ளான்ட் பேஷண்ட்ஸ். ஸோ யாராக இருந்தாலும் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டைரெக்டாக வாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கன்சல்டேஷன் இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் இல்லை, ஹாஃப் அன் ஹவர் கன்சல்டேஷன் ஆகும். ஃபுல் செக்அப் பண்ணி போன் லெவல் எங்கே நல்லா இருக்குது, அதுக்கு என்ன டெஸ்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னா அந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். லைக் எக்ஸ்ரேஸ் எடு எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். ஸோ அந்த எக்ஸ்ரேஸோடு வந்தீங்கன்னா எத்தனை இம்ப்ளான்ஸ் எவ்வளோ நாளில் பண்ண போகிறோம் அந்த அதோட டீட்டெயில்ஸை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம், இம்மீடியட்டாக வந்தோடனே பண்ணணும் இல்லை. ஸோ இம்ப்ளான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம கிளினிக்கில் அவைலபிளாக இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களோட ட்ரீட்மெண்ட் காஸ்ட்லேருந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி நீங்கள் அதை அந்த ஆப்ஷனை ஆஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து கேட்டு கிளினிக் வரும்போது டைரக்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு டைரக்டாக வர்றது தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஃபோனில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மேலும் பல் கட்டுறதுல நிறைய க்ரௌன்ஸ், நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் இருக்குது. கேப் தங்கப்பல் கூட நிறைய இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நம்ம கேப்ஸ் போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் பல் இல்லைன்னா கண்டிப்பாக பல் கட்டிடுங்க. பல் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பல் சாய ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட கடிக்கிற தன்மையே மாறுபடும். பல் இல்லைன்னா கண்டிப்பாக பல் கட்டிட்டு நல்லா சாப்பிட ஆரம்பிங்க. நல்லா மென்று சாப்பிட்டாதான் நம்மளுக்கு டைஜஷன் ஆகும். டைஜஷன் ஆனாதான் நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பல்லு தானே பரவாயில்ல, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு என்ன அறுபது தானே ஆச்சு, எனக்கு என்ன எழுபது தானே ஆச்சு, பல்லு இல்லைன்னா என்ன? ஃப்ரண்ட்ல பல்லு இல்லைன்னா உங்களுக்கு உச்சரிப்பு வராது. உங்களுக்கு ஒரு காமனான பிளேஸ் போயில சிரிக்கிறது கஷ்டமா இருக்கும், கடிச்சு சாப்பிட முடியாது, உங்களுக்கே ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் வந்துடும். பல் பல்லு தானே அப்படின்னு நினைக்காம பல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் நம்மளோட உடம்புக்கு. ஸோ தயவு செய்து பல் கட்டுறத இமீடியட்டாகவே நீங்கள் வந்து அதுக்குரிய கன்சல்டேஷன் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ ஆகும் என்னன்றதை கேட்டுட்டு என்ன உங்களோட பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி கழட்டி மாட்டுறதோ இல்லை செராமிக்கோ இல்லை பிரிட்ஜோ இல்லை இம்ப்ளான்ட்டோ இல்லை எது உங்களுக்கு உங்கள் வாய்க்கு எது செய்ய முடியும், எது உங்களோட பட்ஜெட் அப்படின்றத டிசைட் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. I think உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.